லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணனின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர், குடியரசு துணைத் தலைவர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, மக்களுக்கான உரிமைகள் மற்றும் மக்களின் அதிகாரம் அளிப்பதற்கு உறுதி பூண்ட தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் என கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, மக்களுக்கான உரிமைகள் மற்றும் மக்களின் அதிகாரம் அளிப்பதற்கு உறுதி பூண்ட தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் என கூறியுள்ளார். அமைதியான மற்றும் ஜனநாயக வழிமுறையில் சமூக மாற்றத்திற்கு பாடுபடும் தலைமுறையினரை அவரது வாழ்க்கை தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள பதிவில், சாதாரண மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் இந்தியாவின் அரசியல் அமைப்பை ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதிலும் ஜெயபிரகாஷ் நாராயணனின் பங்களிப்பு குறித்து விவரித்துள்ளார். அச்சம் இன்றி மனசாட்சியின் வழியே நடப்பவராகவும் ஜனநாயகம் மற்றும் சமூக நீதிக்காக அயராது உழைத்த வீரராகவும் அவர் நினைவு கூறப்படுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஜெயபிரகாஷ் நாராயணனின் தலைமையிலான இயக்கம் நாடு முழுவதும் சமூக அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். சமூக சீர்திருத்தவாதியும் பாரத ரத்னா விருது பெற்றவருமான நானாஜி தேஷ்முக் பிறந்த நாளையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், நானாஜி தேஷ்முக் தொலைநோக்கு பார்வை கொண்ட சமூக சீர்திருத்தவாதி என்றும் தேசத்தை கட்டி எழுப்புவதிலும் கிராமப்புறங்கள் அதிகாரம் பெறுவதற்கும் தமது வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நானாஜியின் வாழ்க்கை அர்ப்பணிப்பு, ஒழுக்கம், சமூக சேவை ஆகியவற்றின் உருவகமாக இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். நானாஜியின் பங்களிப்பு அடுத்த தலைமுறையினருக்கும் ஊக்கமளிக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நானாஜி தேஷ்முக் பிறந்த நாளை முன்னிட்டு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நானாஜியின் கொள்கைகள் நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் நாட்டிற்கு சேவை செய்யும் அனைவரையும் தொடர்ந்து ஊக்குவித்து வருவதாகவும் கூறியுள்ளார். முன்னதாக நானாஜி தேஷ்முக் உருவப்படத்திற்கு குடியரசு துணைத் தலைவர் மரியாதை செலுத்தினார். பாரத ரத்னா நானாஜி தேஷ்முக்கின் பிறந்த நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மரியாதை செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நானாஜி தேஷ்முக் ஒரு சிறந்த தேசியவாத சிந்தனையாளர் என்றும் நாட்டு இளைஞர்களை ஒருங்கிணைத்து தேசத்தை கட்டமைக்க அவர்களை ஊக்குவித்ததில் நானாஜி தேஷ்முக் முக்கிய பங்காற்றியதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். கிராமங்களின் மேம்பாட்டிற்கும் தேசத்தை முதன்மைப்படுத்துவதற்காகவும் நானாஜி தனது முழு வாழ்நாளையும் அர்ப்பணித்தார் என்றும் அவர் கூறியுள்ளார்.
கர்நாடகா, தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் கர்நாடக அணையிலிருந்து காவிரி ஆற்றில் கூடுதல் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் ஒகேனக்கலில் வரும் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் பரிசல்கள் இயக்கப்படுவதற்கும் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளது. தீபாவளியை முன்னிட்டு திருநெல்வேலி செங்கல்பட்டு இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. வரும் 21, 22 ஆகிய தேதிகளில் திருநெல்வேலியிலிருந்து அதிகாலை 4 மணிக்கு புறப்படும் சிறப்பு விரைவு ரயில் பிற்பகல் 1:15 மணிக்கு செங்கல்பட்டை வந்தடையும். மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டிலிருந்து பிற்பகல் 3 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் இரவு 11:55 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. இதேபோல் சென்னை சென்ட்ரல் மங்களூரு, சென்னை எழும்பூர் திருவனந்தபுரம் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த ரயில்களுக்கான டிக்கெட் முன்பதிவுகள் நாளை காலை 8 மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.